இன்னைக்கு tasmac கடை தமிழ்நாட்டில் சுமார் 6000 கடை இருக்குது. 6000 கடையில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வசூல் பண்ணாங்களா இல்லையா? அது யார் வசூல் பண்ணது? அவர் இப்போ முன்னாள் அமைச்சர் ஆகிட்டார். ஆனால் முன்னாள் அமைச்சரானாலும் அந்த நிர்வாகத்தை அவர் தான் கவனிச்சிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட நிலைமை இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. அது மட்டும் இல்லை, ஒன்று நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா 15 கோடிங்க. மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருஷத்தில் 22,000 கோடி இந்த 10 ரூபா வசூல் செய்தே மேலிடத்துக்கு போயிருக்கிற தகவல். அதையெல்லாம் விசாரித்து தான் tasmac case பதிவு பண்ணியிருப்பான்னு எனக்கு கிடைத்த தகவல். இப்படிப்பட்ட ஊழல் நிறைந்த அரசாங்கம் தேவையா? இன்றைக்கு பேசுகிறார் ஸ்டாலின். இன்றைக்கு ஊழல் நிறைந்த கட்சி வாஷிங் மிஷினில் போட்டால் சுத்தமாயிரான, சுத்தமாயிருமா? பாரதிய ஜனதாங்கிற வாஷிங் மிஷினில் போட்டால் சுத்தமாயிரும். ஏன்? இப்போ உண்மையான இருக்கிற வாஷிங் மிஷினில் திமுக காரன் கொள்ளையடிச்சதில் போட்டால் தான் சுத்தமாகும். அதுக்கு நல்ல வாஷிங் மிஷினாக இருக்கும், இல்லை வாஷிங் மிஷினே நிறுத்திடும். அந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது. எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குது? கொஞ்சம் ஊழலாக செஞ்சீங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், அரிசி பேரூழல், சர்க்கரை பேரூழல், அதுபோல் கோதுமை பேரூழல், பூச்சி மருந்து தெளித்தல் ஊழல், வீரான ஊழல். இதுவரை எந்த மாநிலம் ஊழலுக்காக கலைக்கப்பட்டது கிடையாது. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.